விடக்கூடாது, கீழே தேய்க்கக்கூடாது. மூணு மூணா நிக்க சொல்லுங்க.
மேடம், மேடம், இங்க நேரா. சரி, முரளிண்ணா. முரளிண்ணா, திரும்பிங்க, முரளிண்ணா. ஏ, தள்ளி வச்சுக்க, ஏக்கா. ஏ, சேர்ந்து நில்லுங்க, தள்ளி வச்சுக்க.
விடக்கூடாது. கீழே தேய்க்கக்கூடாது. மூணு மூணா நிக்க சொல்லுங்க.
மேடம், மேடம், இங்க நேரா. சரி, முரளிண்ணா. முரளிண்ணா, திரும்பிங்க, முரளிண்ணா. ஏ, தள்ளி வச்சுக்க, ஏக்கா. ஏ, சேர்ந்து நில்லுங்க, தள்ளி வச்சுக்க.
ராஜா, உள்ள சேர்ந்து வா ராஜா. என்ன, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. அண்ணா, ஸ்டீபன். ஆ, ரைட், அப்படியே அப்படியே இருங்க. ஆ, ரைட், அப்படியே கொடுத்துருங்க. அப்படியே. ஆ, அப்படிங்க பாருங்க.
மேலக்காரங்க, மேலக்காரங்க.
அவன் அங்கே போயிட்டான் சார். மேடம், மேடம், இங்கிட்டு வாங்க நீங்கள். ஆ, ரைட், வாங்க, துவங்கி வாங்க. அப்படியே நான் மூவ் பண்ணி வாங்க.
லேசா லேசா மூவ் பண்ணுங்க.
அவன் போயிட்டான் அப்பமே, விடு.
அன்னை சோனியா காந்தி, தன்மான தலைவர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, தன்மான தலைவி அன்னை சோனியா காந்தி.
33% இடஒதுக்கீடு.
33% இடஒதுக்கீடு நிறைவேற்றிடு மோடி அரசு. ஏங்க, நம்ம பிரபாகரன் எங்க?
ஒருத்தரையும் காணோம். என்னப்பா, கோஷம் போடுங்கப்பா.
கொஞ்சம் கரெக்டா பிடிங்கப்பா. சார், லைவ் கரெக்டா ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி கொஞ்சம் முன்னாடி.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. இட ஒதுக்கீட்டை மகிளா பெண்களுக்கு.
இழுத்து பிடிங்க. யாரோ போங்களா?
நிறைவேற்று.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
இந்திய தேசிய காங்கிரஸ்.
இந்திய தேசிய காங்கிரஸ்.
வாழ்க,
வாழ்க.
இந்திரா காந்திஜி புகழ். அண்ணல் இந்திரா, இரும்பு மங்கை இந்திரா, இந்திய தேசிய காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ், தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ், அன்னை சோனியா.
காங்கிரசினுடைய தலைவராக எல்லாம் நிறைந்த தலைவர், இளைய தலைவர், இந்திய திருநாட்டின் வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி அவர்களும் தியாக தலைவி அன்னை அவர்களை நியமித்திருந்தார்கள். அவர்கள் அந்த 33% இடஒதுக்கீட்டை உடனடியாக அரசியல் கட்சிகள் நிறைவேற்ற வலியுறுத்தி பெண்களை பாதுகாக்கின்ற மசோதாவுக்கு மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட அமைப்பு சாரா மாவட்ட தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் நிர்மல் கிருஷ்ணர் அவர்களையும் மற்றும் எதிராக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு தூத்துக்குடியிலே 15வது
சகோதரர் அண்ணன் முரளிதரன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேனியல் ராஜ் அவர்களே மற்றும் மகளிர் காங்கிரசின் மாவட்ட தலைவி தனலட்சுமி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை திறம்பட முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய மகளிர் காங்கிரசின் முத்தான மாவட்ட துணைத் தலைவி பிரீத்தி அவர்களே மற்றும் ஜோ அவர்களே மற்றும் எனது அன்பு சகோதரி நாகர்கோயில் மாவட்ட தலைவி சோனி விதுலா அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் பஞ்சவர்ணம் அவர்களே மற்றும் முன்னாள் கவுன்சிலர் சாந்தி மெட்டில்டா அவர்களே மற்றும் ஜபா அவர்களே மற்றும் நமது நிர்வாகி அண்ணன் நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அமைப்பு சாரா மாவட்ட தலைவர், சேவாதள மாவட்ட தலைவர் அண்ணன் அவர்கள் அத்தனை பேர்களுடைய பேரும் என்னிடம் பட்டியலில் இல்லை. நான் உங்கள் அனைவரின் பெயரையும் குறிப்பிட்டதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரி இந்த மாவட்டத்தின் தலைவி தனலட்சுமி அவர்கள் ஒரு கசப்பான சம்பவம் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்டதினால் நான் மாநில பொறுப்பில் வந்து விடுகிறேன், மாவட்டத்திற்கு வேறு ஒருவரை நியமனம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டதன்படி அண்ணன் முரளிதரன் அவர்களின் பரிந்துரையின்படி பிரீத்தி அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவர் இந்த நிகழ்ச்சியை திறம்பட நடத்தியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்று விநாயகர் சதுர்த்தி, அனைவருக்கும் சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். நான் அண்ணனிடம் கால் பண்ணி இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியா இருக்கேன்னா இன்னைக்கு அவங்களுக்கு இந்த டேட் கொடுத்துட்டீங்களே பண்ணிடுவாங்களா அப்படின்னு, பண்ணிடலாமா அப்படின்ட்டு சொன்ன ஒரு அண்ணன். ஆனா பக்கத்து மாவட்டத்துல தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்துல இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை. பட் அண்ணன் இன்னைக்கு செஞ்சாரு. நேற்று நான் மதுரை மாவட்டத்தில் மதுரை மாநகரம், பிறகு மதுரை அவர்கள் 15 லட்சம் அக்கௌண்ட்ல. ஒவ்வொரு வருடமும் 2 கோடி வேலை வாய்ப்பு என்றார். 10 வருடங்களில் 20 கோடி வேலை வாய்ப்பு எங்கு சென்றது? சரி, இதை எல்லாத்தையும் மீறி பீக்ல ஆதி ஆபாதி பூரா ஹக் என்கிறார், பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்கிறார். அதாவது வந்து இந்திய திருநாட்டில் 140 கோடி மக்கள் என்றால் 70 கோடி பெண்கள், உங்களுக்கு தான் முழு உரிமை என்கிறார். நீங்க வந்து பாதி பெண்கள் நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான உரிமை டேக் it அப்படிங்கிறார். ஆனா ஏமாற்றுகிறார். 33% இடஒதுக்கீட்டை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிவிட்டு அதை அமல்படுத்த அத்தனை வழிமுறைகளும் நடைமுறைகளும் இருந்தும் அமல்படுத்த மாட்டேங்கிறார். எலெக்ஷனுக்கு முன்னாடி 33% இடஒதுக்கீட்டை நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று ஓட்டை மட்டும் வாங்கிக் கொண்டார். ஆனால் பெண்களுக்கு உண்டான அந்த நியாயமான இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதா என்றால் இல்லை. இன்று எங்களுடைய அகில இந்திய மகளிர் காங்கிரசின் தலைவி அல்கா லாம்பாஜி அவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் காங்கிரஸில் இருந்து நான் வருகிறேன். NSUI பாலிடிக்ஸில் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் NSUI politics, youth Congress politics முடித்த 14 ஆண்டுகள் மகளிர் காங்கிரஸ் மட்டுமே, மகளிர் காங்கிரஸ் மாவட்ட தலைவி, மாநில நிர்வாகி, பின்பு அகில இந்திய பொறுப்பில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை என்பதை மீறி நான் அந்தமான், லட்சத்தீவு போன்ற தீவுகளிலும் பொறுப்பாளராக பணியாற்றுகிறேன். எங்கள் தேசிய தலைவி NSUIயில் நேஷனல் பிரசிடென்டாக இருந்தார். அப்படிப்பட்டவருக்கே பாராளுமன்றத்தில் சீட் அளிக்க முடியும். ஏனென்றால் இந்த ரிசர்வேஷன் இல்லை. நாட்டில் இருக்கக்கூடிய 6000 எலக்ட்ரோல் பதவியில் 2000 பதவிகள் பெண்களுக்கு என்பது 33% இடஒதுக்கீடு. அப்போதுதான் பெண்களுக்கான நியாயமான குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். இல்லையே இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை வைத்துக் கொண்டு 33% இவர்கள் கொடுத்த இந்த பாஸ் செய்யப்பட்ட இந்த பில்லை போன தரமே இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு 33% பெண்கள் பாராளுமன்றத்தில் நிரம்பி இருந்திருப்பார்கள்.
மணிப்பூருக்கு குரல் கொடுத்திருப்பார்கள், ஹாத்ரஸ்க்கு குரல் கொடுத்திருப்பார்கள், லக்கிம்பூருக்கு குரல் கொடுத்திருப்பார்கள், விலைவாசி உயர்வுக்கு குரல் கொடுத்திருப்பார்கள், சிலிண்டர் விலையை 500 ஆக்க வேண்டும் என்று போராடி இருப்பார்கள். வெங்காயம் ஏன் விலைவாசி உயர்கிறது என்றால் நான் வெங்காயமே தின்பதில்லை என்று சொல்கிற ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களை எதிர்த்து இந்த நமது கட்சியை சார்ந்த 33% பெண்களும் போராடி இருக்கிறார். ராகுல் காந்திஜி அவர்கள் ஸ்மிருதி இரானியை பார்த்து மணிப்பூர் விஷயத்தை கேட்டா அவர் ஒரு ஆண் என்பதால் அந்த அம்மா என்ன சொல்லுது, என்னை பார்த்து கண்ணு அடிச்சு. இதே ஒரு பெண் சென்று கேட்டால் அந்த அம்மாவால் அப்படி சொல்ல முடியுமா என்றால் இல்லை. சோனியா காந்திஜி அவர்களை அப்படி ரவுண்டு கட்டி கத்துகிறார்கள் ஸ்மிருதி இரானி அவர்கள் போன பாராளுமன்றத்தில். ஆனால் இப்போது அப்படிப்பட்ட ஒரு சூழல் பாராளுமன்றத்தில் இல்லை. அதிகப்படியான பெண்களை ராஜ்யசபாவில் வழிநடத்த காங்கிரஸ் வழிவகை செய்துள்ளது. இந்திய தேசிய காங்கிரஸ் தான் முதல் பெண் பாரத பிரதமரை கொடுத்தது. இந்திய தேசிய காங்கிரஸ் தான் பிரதிபா பட்டேல் என்கிற முதல் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை கொடுத்தது. The first Lok Sabha Speaker of India, Meera Kumari ji, was given by the Indian National Congress. அன்பு தலைவி சோனியா காந்திஜி அவர்களின் டென்யூரில் UPA 1 and UPA 2வில் இந்தியா வீர நடை போட்டது. இரும்பு மங்கை இந்திரா காந்தி அம்மையாரின் சிலைக்கு கீழ் நின்று நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தி அவர்கள் உலகத்திற்கு ஒரு பெரும் பெண் தலைவராக, பிரமிக்கமிக்க தலைவராக இருந்தார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவர் வழியில் வந்த இந்திய தேசிய காங்கிரஸ் எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் கட்டளைக்கு ஏற்ப நாரி நியாய், பெண்களுக்கான நியாயத்தை கேட்டு நீங்க ஒவ்வொரு பிரிவை சார்ந்த பெண்களும் நீங்கள் போராட வேண்டும் என்று கட்டளையிட்டார். வெஸ்ட் பெங்காலில் ஒரு விதமான போராட்டம், யூபியில் ஒரு விதமான போராட்டம், டெல்லியில் ஒரு விதமான போராட்டம். நான் நடைப்பயணம் என்கிற அஹிம்சை வழியில் என்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த போராட்டத்தின் முடிவில் நாங்கள் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கின்றோம். இந்த போராட்டம் இன்று இங்கு நிறைவாக நடைபெற்றது. அதன் முடிவில் இங்கு நாங்கள் இந்த சிறிய நலத்திட்ட உதவியை இன்று பெண்களுக்கு கொடுத்திருக்கின்றோம்.
அடுத்தபடி
ஃபங்க்ஷனே அவங்க தானே, ஃபங்க்ஷனே அவங்க தானே.
தூத்துக்குடி மாநகர மாவட்ட நிரந்தர தலைவர்.
தலைவர் முரளிதரன்.
வடக்கு மண்டல தலைவர் சின்னக்காளை அவர்களுக்கு மாநில தலைவர் ஹசீனா சயீத் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். காங்கிரஸ் தலைவி தனலட்சுமி அவர்களுக்கு ஹசீனா சயீத் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகின்றார்.
இங்க பாருங்க, கொஞ்சம் திரும்பி விட சொல்லுங்க.
பாட்டி பாருங்க, பாட்டி
கொஞ்சம் முன்னாடி வாங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க.
Sorry sorry.
கொஞ்சம் பின்னாடி. கொஞ்சம் பின்னாடி ஒரு அப்படியே கொடுங்க முரளிண்ணா, அப்படியே கொடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம், மேடம் இங்க பாருங்க மேடம். ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
ஒரு நிமிஷம்.
கலஞ்சிக்கா, கலஞ்சிக்கா, கொஞ்சம் உள்ள தள்ளி மேடம் இங்க பாருங்க. ஆ ரைட்.
பாட்டி கொடுத்தது கிளம்புங்க.
இங்க பாருங்க. வாங்க.
தூத்துக்குடிக்கு வருகை தந்திருக்கின்ற மகிளா காங்கிரசினுடைய மாநில தலைவர் அஜித் அசினா அவர்களுக்கு அவர்கள் வருகை தந்து நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்கள். அஜித் ஐனா. நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர மாவட்ட நிரந்தர தலைவர் அண்ணன் அன்புமிகு பாசமிகு அண்ணன் CS Muralidharan அவர்களும், தூத்துக்குடி கிழக்கு மண்டல தலைவர் ஜே மிக்கில் அவர்களும், நிர்மல் கிறிஸ்டோபர் அமைப்பு சார்ந்த நிர்மல் கிறிஸ்டோபர் அவர்களும், ஊடகப் பிரிவு தலைவர் சான் சாமுவேல் அவர்களும், நமது அனைவரும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தவிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் டேனியல் ராஜ் அவர்களும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை எல்லாருக்கும் அனைவருக்கும் உண்டு. வரிசையாக நின்று வாங்குங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக பெண்களுக்கான நியாயம் வேண்டி மற்றும் 33% இடஒதுக்கீட்டை உடனடியாக மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தமிழகம் முழுவதும் எனது தலைமையில் மகளிர் காங்கிரசார் நாங்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறோம். இந்திய சுதந்திர வேள்வியில் அன்பு தலைவர் காந்திஜி அவர்கள், நம் நாட்டிற்கு சுதந்திரம் பெற்று தந்த அண்ணல் காந்திஜி அவர்கள், இது காந்தி தேசம், நாங்கள் காந்திய வழி வந்தவர்கள். அவரின் பாதையை பின்னோக்கி எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரை என்று இந்திய ஒற்றுமை பயணத்தை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை மேற்கொண்டார். மக்களிடம் சென்றார், மக்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். அதன் ஒரு பகுதியாக நாரி நியாய், அதாவது பெண்களுக்கான நியாயம் மற்றும் இந்த நாட்டில் வேலை வாய்ப்பில்லாத இளைஞர்களுக்கான நியாயம், விவசாயிகளுக்கான நியாயம், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான நியாயம் மற்றும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ்க்கான நியாயம், அதாவது வேலை வாய்ப்போடு அவர்கள் வேலை செய்து கொண்டிருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கான நியாயம் என்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கான ஒரு நியாயத்திற்காக எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் நார்த் ஈஸ்டிலிருந்து மும்பை வரை ஒரு நடைப்பயணத்தை மேற்கொண்டார். இந்திய அரசியல் சாசனத்தை கையில் ஏந்தி ஜனநாயகத்திற்காக the Constitution of India, Baba Saheb Ambedkar கொடுத்த the Constitution of இந்தியாவை கையில் ஏந்தி என்று எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் நடைப்பயணம் மேற்கொண்டாரோ அன்றே பிஜேபியின் பாசிச ஆட்சி ஆட்டம் கண்டுவிட்டது என்பதுதான் உண்மை. நம் நாட்டை இரண்டு விதமான இந்திய அரசியல் சாசனங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறது என்பது தற்போதைய நிதர்சன உண்மை. ஒன்று பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இன்னொன்று RSS சித்தாந்த வழியில் வந்த, RSS சித்தாந்த வழியில் வந்த ஒரு அப்ரூவலே இல்லாத ஒரு அரசியலமைப்பு சட்டம் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் நிதர்சன உண்மை. இந்த நாட்டில் பெண்களுக்கு நியாயம் உண்டா என்றால் இல்லை. வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் பல்வேறு பகுதிகளில் தூக்கிட்டு மாள்கிறார்கள். அது போலவே தான் பெண்கள் மணிப்பூர் இஷ்யூ ஆகட்டும், ஹாத்ரஸ் ஆகட்டும், லக்கிம்பூர் ஆகட்டும், வினேஷ் போகட் ஆகட்டும், நம் நாட்டிற்கு பல ஒலிம்பிக் பதக்கங்களை வென்று கொடுத்த வினேஷ் போகத், ஹரியானாவை சார்ந்த வினேஷ் போகத் நேற்று எங்களுடைய காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளார். அவருடன் பஜ்ரங் புனியா அவர்களும் இணைந்துள்ளார். பஜ்ரங் புனியாவிற்கு எங்களுடைய அகில இந்திய கிசான் காங்கிரஸ், அதாவது விவசாய பிரிவின் ஒர்க்கிங் பிரசிடென்டாக அகில இந்தியாவில் நாங்கள் அவரை உடனடியாக அவரை நியமனம் செய்துள்ளோம். வினேஷ் போகட்டையும் ஏற்றுக்கொண்டுள்ளோம். இந்த நாட்டில் பாதிக்கக்கூடிய பெண்கள் உடனடியாக ஒரு கட்சியை, ஒரு மறுமலர்ச்சியை எதிர்நோக்கி ஒருத்தரை எதிர்கொள்கிறார்கள் என்றால் அது காங்கிரஸ் கட்சியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் நாங்கள் காந்திய வழியில் வந்தவர்கள். எங்கள் தலைவர் ராகுல் காந்திஜி பாராளுமன்றத்தில் மணிப்பூரில் பெண்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் பற்றி அவர் கேட்கும் போது ஸ்மிருதி இரானி அவர்கள் கூறுகிறார், நீ என்னை பார்த்து கண்ணடித்தாய் என்று. அப்படிப்பட்ட வழியில் வந்தவர்கள் நாங்கள் இல்லை. பெண்களுக்கான ஒரு இயக்கம் என்றால் அது காங்கிரஸ் மட்டும்தான். இந்திய அரசியல் சாசனத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது ராஜீவ் காந்திஜி அவர்கள் கொடுத்ததுதான் பஞ்சாயத்தி ராஜ் சதனில் 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு பஞ்சாயத்திலும் வார்டிலும். இன்று எத்தனை லட்ச பெண்கள் பஞ்சாயத்திலும் வார்டுகளிலும் தலைவிகளாக இருக்கின்றார்கள். அது போன்ற ஒரு முன்முயற்சியை தான் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் கொண்டு வர வேண்டும் என்று அன்பு தலைவர் ராஜீவ் காந்திஜி அவர்களின் கனவை முன்னிறுத்தி எங்களுடைய தலைவி அன்னை சோனியா காந்திஜி அவர்கள் இதை யூபிஏவில் நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது நடைமுறைப்படுத்த முன்வந்தார். அப்போது பாஜக எங்களுக்கு ஒத்துழைப்பு தரவில்லை. பின்பு பாஜக இந்த சட்டத்தை அமல்படுத்தியது பாராளுமன்றத்தில். The bill was passed. ஆனால் அதை நடைமுறைக்கு கொண்டு வருகிறார்களா என்றால் இல்லை, எங்களை ஏமாற்றுகிறார்கள். இதுதான் ராகுல் காந்திஜி அவர்கள் கேட்கிறார், நாரி நியாய், பெண்களுக்கான நியாயம் இந்த நாட்டில் எங்கே? குஷ்பு அவர்கள் உமன்ஸ் கமிஷன் மெம்பராக இருந்த போது மணிப்பூர் பற்றி எறிந்தது, இந்த அம்மா வாயை திறக்கல. வானதி ஸ்ரீனிவாசன் இந்த நாட்டின் ஒரு முக்கியமான ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக கட்சியின் பெண்கள் பிரிவின் தேசிய தலைவியாக இருக்கிறார். மாநில தலைவிலாம் கிடையாதுங்க, மறுபடியும் சொல்ற, தேசிய தலைவியாக இருக்கிறார். மணிப்பூர் பற்றி எரியும் போதும் வாயை திறக்கவில்லை, விலைவாசி ஏறிய போதும் வாயை திறக்கவில்லை, ஹத்ரஸ் லக்கிம்பூருக்கும் வாயை திறக்கவில்லை. ஆனால் பாஜகவில் இருந்து கொண்டு குஷ்பு அவர்கள் சௌகரியமாக ரிசைன் செய்துவிட்டு பிறகு அவர்கள் கூறுகிறார்கள், வெஸ்ட் பெங்கால்ல அந்த டாக்டர் பொண்ணுக்கு வந்து இது மாதிரி கொடுமை இழைக்கப்பட்டு விட்டது, ஏன் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தாய்மார்களும் சகோதரிகளும் போய் போராடவில்லை என்று. பாஜக தாய்மார்கள் இல்லையா, சகோதரிகள் இல்லையா? நீங்க உமன்ஸ் கமிஷன் மெம்பரா இருந்தப்ப மணிப்பூர் பற்றி இருந்தப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாங்க ஆல் இந்தியா மகிளா காங்கிரஸ் சார்பாக மெழுகுவர்த்தி போராட்டம் போன்ற பல்வேறு போராட்டங்களை நாங்கள் இந்தியா முழுவதும் நடத்தி இருக்கிறோம். அந்த டாக்டருக்கு நியாயம் கேட்டு நான் என்னுடைய தலைமையில திண்டுக்கல்ல நடத்தியிருக்கேன். அப்ப பாஜகவை சார்ந்த பெண் தலைவிகள் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? பெண்களுக்கு என்று ஒரு நியாயம். இந்த நாட்டில் 6000 எலக்ட்ரால் பதவிகள் இருக்கு. அதாவது வந்து நீங்க தேர்தல் மூலமாக நியமனம் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படுகிற பதவிகள் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் கிட்டத்தட்ட 6000 பதவிகள். 33% என்பது 2000 பதவிகள் இந்த பெண்களுக்கு. நாங்கள் சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ நாங்கள் இத்தனை சதவீதம் பெண்கள் வீற்றிருந்தால் மணிப்பூரை இப்படி ஆக விட்டிருப்போமா? ஹாத்ரஸ் லக்கிம்பூரை தான் இப்படி ஆக விட்டிருக்கோமா? இல்லை, யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய கவர்மெண்ட், பாஜகவுடைய கவர்மெண்ட் உத்தரப்பிரதேசத்தில் அவங்களெல்லாம் பார்த்து குஷ்பு ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க. ஒரு 22 வயது பெண் முசஃபர் நகரில் மார்பகம் அறுக்கப்பட்டு பெண் உறுப்பில் கத்தி சொருவப்பட்டு கதிர்வால் எனப்படக்கூடிய நாம் கதிர் அறுக்கக்கூடிய நாம் விவசாயம் செய்யக்கூடிய வாள் வைத்து உடல் சிதைக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். அப்ப யோகி ஆதித்யநாத் ரிசைன் பண்ண மாட்டாரா? இந்த நாட்டில் பெண்களுக்கு நியாயம் இல்லை. ஏன்? ஏனென்றால் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் தன்னுடைய மாண்பை எல்லாம் இழந்துவிட்டு தன் தாயின் கருவறையிலிருந்தே பிறக்கவில்லை என்கிறார். இரண்டு குழந்தைக்கு தாயாக எனது மனது பதறுகிறது. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களின் மனது பதறுகிறது. நீங்க தாய்க்கு பிறக்கவில்லை, நான் கடவுள் கடவுள் என்கிறார். 2014இல் அவர் சொன்னார், நான் உங்கள் சேவகன் என்று. 19இல் சொன்னார், நான் உங்கள் காவலாளி என்று. 24இல் சொல்கிறார், நான் உங்கள் கடவுள் என்று. 29இல் அவர் வந்து சர்வாதிகாரியாக மாறிவிடுவார். அப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகார தன்மையை காங்கிரஸ் என்றுமே ஏற்றுக்கொள்ளாது.
மக்களுக்காக நாங்கள் தரையில் இறங்கி தெருவில் இறங்கி போராடுவோம். எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார், நீங்கள் ஒவ்வொரு தெரு தெருவாக சென்று நீங்கள் போராடுங்கள், உங்களுக்கான இந்த பெண்களுக்கான நியாயம் வேண்டி என்று. அதன் ஒரு பகுதியாக தான் இன்று என்னுடைய இது 15வது மாவட்டம். மொத்தம் காங்கிரசின் பிரிவில் 78 மாவட்டம் இருக்கிறது. முதல் இது என்னுடைய 15வது மாவட்டம். தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக நான் நடைப்பயணம் மேற்கொள்வது. ஏற்கனவே இதை நாங்கள் துவக்கினோம் ஸ்ரீபெரும்புதூர் ராஜீவ்காந்திஜி அவர்களின் சமாதியிலிருந்து. அதன் பிறகு தமிழ்நாட்டை சார்ந்த நாங்கள் 103 பெண்கள், மாவட்ட தலைவிகள் உட்பட மாநில நிர்வாகிகள் உட்பட எங்கள் அகில இந்திய தலைவர் கார்கேஜி அவர்களை சந்தித்து ஆசி பெற்றோம். இதை முடித்துவிட்டு 78 மாவட்டம் முடித்துவிட்டு நாங்கள் எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களை சந்தித்து எங்களுடைய இந்த கோரிக்கையை உடனடியாக பாராளுமன்றத்தில் அவர் மீண்டும் பேச வேண்டும் என்று கோரிக்கை விடுப்போம். அது போலவே the President of India Murmu அவர்களையும் சந்தித்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்க உள்ளோம். நன்றி.
அப்படியே அதில் நின்னுங்க அப்படியே.